ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா srilanka tour போயிருக்கிறாங்க. இந்த டூரில் பார்த்தீங்கன்னா மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்காக ரெண்டு அணிகள் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டில் யார் யார் இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு srilankaவோட டி டுவெண்ட்டி ஸ்குவாட் பார்க்கலாம். இதில் srilankaவோட பேட்டிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பதும் நிஷங்கா இருக்கிறாரு. ஆல்ரவுண்டர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சரித் அசலங்கா, தனஞ்சயா டி சில் டி சில்வா, ஆஞ்சலோ மேத்யூஸ், தசுன் ஷனகா, கமிண்டு மெண்டிஸ், வனிந்து ஹசரங்கா இருக்கிறாங்க. விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குஷால் மெண்டிஸ், குஷால் ஃபெரேரா, சாதீர சமர விக்ரமா இருக்கிறாங்க. பவுலிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மகேஷ் தீக்ஷனா, பினுரா பெர்னாண்டோ, மதிஷா பதிரானா, தில்ஷன் மதுஷனக்கா, நுவான் துஷாரா, அகில தனஞ்சயா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட டி டுவெண்ட்டி ஸ்குவாட் பார்க்கலாம். இதில் பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் சட்ரான், அஸ்ரதுல்லா சசாய், நஜிபுல்லா சட்ரான் இருக்கிறாங்க. ஆல்ரவுண்டர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா குல்பதீன் நைப், முகமது நபி, அஸ்மதுல்லா ஒமர்சாய், கரீம் ஜனட், சராஃபுதீன் அஷ்ரஃப் இருக்கிறாங்க. விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரஹ்மானுல்லா குர்பாஸ், முகமது இஷாக் இருக்காங்க. பவுலிங் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபசல் ஹக் ஃபருக்கி, ஃபரீட் அகமது மலிக், நவீன் உல் ஹக், நூர் அகமது, ஃபஃபடர் மொமெண்ட், கோய்ஸ் அகமது இருக்கிறாங்க.